சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிற ஏராளமான பிரபலங்கள் சினிமாவில் அறிமுகமாகறதுக்கு முன்னாடி கூலி வேலை செஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அப்படி கூலி வேலை செஞ்சு தன்னோட விடாமுயற்சியால் சினிமாவில் டாப் ஹீரோவாக வளர்ந்துருக்கிற 6 ஹீரோக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜெயசூர்யா. மலையாள சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிற ஜெயசூர்யா சினிமாவுக்கு அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தமிழில் பல நல்ல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிற விதார்த் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட்டு பட்டறை நாடக குழுவில் பணியாற்றியிருக்காரு. இதில் வேலை செஞ்சுக்கிட்டே திரைப்படங்கள்லையும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை தேடியிருக்காரு. யோகி பாபு. காமெடியனாக அறிமுகமாகி ஹீரோ ரேஞ்சுக்கு வளர்ந்துருக்கிற யோகி பாபு சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய லேபர் வேலைகளை செஞ்சிருக்காராம். லொல்லு சபா நிகழ்ச்சியில் துணை இயக்குனராக 2 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் பெற்றிருக்காரு. சூரி. விடுதலை படத்தின் மூலம் ஹீரோவாக அவதாரம் எடுத்திருக்கிற சூரி சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடி பெயிண்டர் வேலையை செஞ்சிருக்காரு. இது குறித்து அவரே பேட்டியிலும் சொல்லியிருக்காரு. காமெடியனாக பிரபலமான சந்தானம் ஹீரோவா தொடர்ந்து நடிச்சிட்டு வர நிலையில இவர் சினிமாவுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. விஜய் சேதுபதி. டாப் ஹீரோக்களில் ஒருவராக இருக்கிற விஜய் சேதுபதி சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வேலைகள் செஞ்சிருக்காரு. கடைகள், ஹோட்டல்கள், கூத்து பட்டறை, வெளிநாடுகளில் போய் வேலை செஞ்சு பல கஷ்டங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் டாப் ஹீரோவா சினிமாவில் வலம் வராரு.